ஹலோ மக்களே, யூடியூபோட logo ஏன் ரெட் கலர்ல இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இதை வாங்க நம்ம இந்த ஜஸ்ட் மினிட்ல பார்த்துருவோம். யூடியூப் அவங்களோட லோகோல ஏன் ரெட் கலரை சூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸைட்மெண்ட், அர்ஜென்சி, அட்டென்ஷன் அப்படிங்கிற விஷயத்த ஃபோக்கஸ் பண்றது. அதாவது மக்களை அதிகமாக ஈர்க்கிறதுக்கு தான் அவங்க இந்த கலரை சூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் சைக்காலஜியில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெட் அப்படிங்கிற கலர் ரொம்பவுமே போல்டா, எமோஷ்னலா, ஆக்ஷனை குறிக்கிற விஷயமா இருக்கும். இது வந்து ஒரு வீடியோ பேஸ் பிளாட்ஃபார்முக்கான ஒரு நல்ல கலர். ஸோ இந்த ரெட் கலரை வச்சு மக்கள் இந்த பிளாட்ஃபார்ம் என்டர்டைன்மெண்ட்கானது அப்படின்னு உறுதிப்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு சென்டர்ல பிளேயோட logo வைக்கிறதுனால மக்களோட மனசுல வச்சுப்பாங்க. இதுல ஒரு ஃபன் ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் அவங்க ரெட் கலர் யூஸ் பண்றதுக்கு முன்னாடியே ஒரு டிவி ஷேப்ல logo வச்சிருக்காங்க. ஆனா அதை அவங்க காலப்போக்கில் மாத்தி இப்போ ரெட் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான கலரை வச்சிருக்காங்க. அண்ட் இந்த ஐடியா ரொம்பவுமே மக்கள் மத்தியில ஒர்க் அவுட் ஆச்சு. இதில் ஒரு ஃபன் ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனுஷங்க கண்ணுக்கு ரொம்பவுமே நல்லா தெரிகிற கலர்களில் ரெட் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கலர். இதனால லோகோஸ் அப்புறமா ஐகான்ஸ்க்கு இந்த ரெட் கலர் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மக்களே, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.